Hi friends, அனைவருக்கும் வணக்கம். 29/6/2024க்கான கேரளா லாட்ரி சார்ட் கெஸிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் ஸோ கரெக்டாக ஏபி மட்டும் பாருங்கள், 94 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஏபி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பவர் நம்பர் வச்சு 94 அப்படி அடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த பவர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 27 அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பவர் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே 3 8 பவர் நம்பர் அடிச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஒரு பவர் நம்பர் அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பவர் நம்பர் அடித்த போது அதுக்கு முதல் மாதம் உள்ள ஏபி நம்பர் பாருங்கள், 52 52 எடுத்து நமக்கு பிசியில் 52 அடிச்சிட்டாங்க. சரிங்களா? மறுபடியும் நமக்கு ஒரு ஏபியில் 57 எடுத்து ஸ்ட்ரைட்டாக 57 57க்கு 57 கரெக்டாக வந்திருக்கு. சரிங்களா? இங்கே 36 எடுத்து மறுபடியும் நமக்கு ஏபியில் 63 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இங்கே நமக்கு மறுபடியும் இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 98ன்னு இருக்குது. ஸோ இந்த 98 அப்படிங்கிற நம்பரு நாளைக்கு கேமில் வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ லாஸ்ட் ரெண்டு டைம் வந்து பார்த்தோன்னா நமக்கு ஏபிக்கு ஏபி வச்சிட்டாங்க. 52 மட்டும் வந்து பார்த்தோன்னா நமக்கு திருப்பி இந்த இடத்துல பிசியில் வச்சுருப்பாங்க. சரிங்களா? நாளைக்கு மொத்தம் ஏபிஏசி பிசியில். சரிங்களா? ஏபிஏசி பிசியில் நாளைக்கு 98 89 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஒருவேளை ஏபி 89ன்னு தான் எனக்கு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நேற்றுக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏபி 89ன்னு சொல்லி வந்துச்சுன்னா நமக்கு சி போர்டு 7ன்னு சொல்லிட்டு வரணும். சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா சி போர்டு எதனால் 97 வரணுங்கிறது நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருப்போம். 4ஆம் தேதி 5ஆம் தேதியோட உள் நம்பரில். சரிங்களா? சி போர்டும் இங்கே பி போர்டும் வந்து பார்த்தீங்கன்னா கேமில் வர்றது இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா 897 அப்படி நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 897. இன்னொரு 98 எதுக்கு இன்னொரு வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 91 91லேருந்து 2 நம்பர் ப்ளஸ் பண்ணி நமக்கு வந்து பார்த்தோன்னா 93. சரிங்களா? அதாவது இது எல்லாமே பம்பர் ரிசல்ட்டுக்கு நேர் ரிசல்ட்டு. சரிங்களா? இங்கே 97க்கு 2 நம்பர் கம்மி பண்ணி 95. இங்கே பார்த்தீங்கன்னா 87 87க்கு 2 நம்பர் கம்மி பண்ணாங்கன்னா 85ன்னு சொல்லிட்டு வரணும். சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே நமக்கு பிசியில் 85 அடிச்சிட்டாங்க. ஸோ இதில் 2 நம்பர் ப்ளஸ் பண்ணி பாருங்கள், 89 அப்படி நம்பர் வரும். சரிங்களா? 87 2 நம்பர் ப்ளஸ் பண்ணோம்னா 89. ஸோ எனக்கு கம்மி பண்ணால் 85 வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ரிப்ளேஸ் ஆகுதுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ப்ளஸ் பண்ணி தான் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க மாதிரி இருக்குது எனக்கு. சரிங்களா? ஸோ அதனால் 897 அப்படி நம்பர் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? 897 அப்படி நம்பர் வந்துச்சு அப்படின்னா இங்கே ஏற்கனவே அடித்த நம்பரான இந்த 57 89. சரிங்களா? ஸோ இந்த நம்பரை பிரித்து அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? அப்படி அடித்தாங்கன்னா 58 97 அப்படி நம்பர் ஒரே ஒரு 4 டிஜிட்டில் வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 58 97. ஸோ நேற்றுக்கு இந்த மாதிரி தான் நம்பர் சொல்லிடும் போது பள்ளி சத்தம் அடிச்சுன்னு சொல்லிட்டு சரியாந்திர காமெடி ஆகி போச்சு இன்றைக்கி.
58 97. சரிங்களா? நான் அதுக்கு வீடியோ பார்த்துருக்கவங்களும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வரேன்னு சொல்லிட்டு நானும் 10 செட்டு போட்டேன். 58 97 ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 58 97 அப்படிங்கிற நம்பரை வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். 58 97. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிராஸ் பேட்டர்ன். சரிங்களா? கிராஸ் பேட்டர்னில் 295, திரும்ப ஒரு நாள் கேப் போட்டு 575 ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இது இருக்கும்போது ஜனவரி மாதம் ஒவ்வொரு மாதம் விட்டுருங்க. சரிங்களா? ஜனவரி மாதத்தில் நமக்கு 17ஆம் தேதி பிசி நம்பர் பாருங்கள் 55. அதே மாதிரி திரும்ப ஒரு மாதம் கேப் விட்டு 7ஆம் தேதி. சரிங்களா? 7ஆம் தேதியோட பிசி நம்பர் பார்த்தீங்கன்னா 25. ஸோ இதுலேருந்து ஒரு மாதம் கேப் விட்டு, அதாவது நம்ம ரிசல்ட்டு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் அந்த மாதம் மட்டும் கிடையாது. சரிங்களா? அந்த மாதம் இல்லாமல் 7ஆம் தேதி 17ஆம் தேதி அந்த 27ஆம் தேதி பிசி நம்பர் எடுத்துக்கிறோம். சரிங்களா? இங்கே நம்ம எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பேட்டர்னு. இப்போ 17ஆம் தேதியிலேருந்து நமக்கு ஏசி 55 பாஸு. சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் தேதியிலேருந்து நமக்கு ஏசி 25 பாஸு. இப்போ 27ஆம் தேதியிலேருந்து நமக்கு ஏசி 44 பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏசி 44 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏசி மட்டும். சரிங்களா? ஏசி மட்டும் 44 அப்படிங்கிற நம்பரு வரதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ ஏசி 44ன்னு சொல்லி வந்துச்சுன்னா இங்கே நமக்கு பிசி மட்டும் பாருங்கள். சரிங்களா? 24 26 அடிச்சிருக்காங்க. ஸோ இங்கே 24க்கு பிசி பாருங்கள் 42. ஸோ இதுலேருந்து 1 2 3 4 5 6வது நாள் 76. ஸோ அந்த நம்பர் கரெக்டாக டேரெக்டாக அடிச்சிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி 1 2 3 4 5 6வது நாள் நம்பரில் 94ன்னு இருக்குது. சரிங்களா? அப்போது 400 ஏற்கனவே அடிச்சிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க, வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? 494 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 494 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்படியே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. 84 94. சரிங்களா? 84 94 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்கள், வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ நம்ம சொன்ன நம்பரில் ரெண்டே ரெண்டு நம்பர்ஸ் தான் சொல்லியிருக்கோம். சரிங்களா? 58 97 அப்படிங்கிற நம்பர் ஒன்று சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சொன்ன நம்பர் தான். சரிங்களா? 84 94. ஸோ ஏபிஎஸ்சி பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா 89 98 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி 44. ஸோ இன்னொரு நம்பர் சொல்கிறேன், அதையும் பார்த்துக்குங்க. ஏபிஎஸ்சியில் கூட ட்ரை எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கேப்புக்கு நேராகவே வரும் 26. சரிங்களா? 26 17. திரும்ப இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் 17 26, அதாவது 17 26 ஒவ்வொரு மாதம் கேப் போட்டு கரெக்டாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருந்துச்சு, சரிங்களா? இந்த மாதத்தில் அது மாதிரி இந்த இடத்துல லாஸ்ட்டில் நமக்கு 26 அப்படி நம்பர் இருக்குது, சரிங்களா? வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? 26க்கு பவர் பண்ணி நமக்கு 17 அப்படி நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த நம்பரையும் வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இது வந்து சப்போர்ட்கான கெஸிங் தான், சரிங்களா? ஸோ விருப்பம் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம ஏற்கனவே போன மாதம் அதுக்கு போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி நம்பருக்கு ஃபுல் பவர் வந்திருக்கு பாருங்கள். 8க்கு 3 4க்கு 9 அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ அதுக்கு போன மாதமும் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 7க்கு 7 4க்கு ஃபுல் பவர் 92, அப்படியே 92 ஃபுல்லாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இங்கே 2 6க்கு வந்து பார்த்திங்கன்னா 7 1. ஸோ 7 1 அப்படிங்கிற நம்பரு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 7 1 வச்சு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 176 வச்சுருக்காங்க. ஸோ 7 1 இந்த மாதம் இந்த ஒரே ஒரு நம்பர் தான், சரிங்களா? இங்கே 18 ஏசி வந்து பார்த்தோன்னா 18, ஏ போர்டு 1 வச்சு நமக்கு 18 16 அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இங்கே ஏ போர்டு 1 அடித்தாங்கன்னா ஏசி மறுபடியும் 16 வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? இதில் நமக்கு ரம்மி நம்பர்ஸாக அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா மறுபடியும் 116 அல்லது 166ன்னு சொல்லிட்டு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? 166 அப்படின்னு சொல்லிட்டு ஏபிஎஸ்சி பிசியில் நான் 77 வரைக்கும் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு நேற்றுக்கே சொல்லியிருந்தேன். ஸோ அந்த நம்பரை எடுத்து ட்ரை பண்ணிக்கிங்க. 77 அப்படி நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அதுவும் உங்களுக்கு காரணம் சொல்கிறேன், பார்த்துக்குங்க. இங்கே ஏசி பார்த்தீங்கன்னா 85, 85க்கு நம்பர் ஒரு நம்பர் கம்மி பண்ணி 84 அடிச்சிட்டாங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஏபி மட்டும் பாருங்கள், 82 22ன்னு வச்சுங்க, 28க்கு ஒரு நம்பர் கம்மி பண்ணி 27 அடிச்சிருக்காங்க, சரிங்களா? அப்போது இங்கே 76 இருக்குது, 76க்கு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி 77ன்னு அடிக்கலாம், சரிங்களா? வந்துச்சு அப்படின்னா 677. ஸோ மொத்தமாக 677 ஒரு நம்பரு. ஸோ 116, சரிங்களா? டபுள்ஸ் வந்துச்சுன்னா 116 அது 166. ஸோ இந்த 3 நம்பர்ஸும் வந்து பார்த்தோன்னா சப்போர்ட்கான கெஸிங்கில் வச்சுங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த நம்பரை கண்டிப்பாக எல்லாருமே வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் அந்த அதே நம்பர் ட்ரை பண்ண முடியாதவங்க 987, அதே மாதிரி 897. ஸோ இந்த ரெண்டு நம்பருக்கும் 59 87 58 97. ஏன்னா பிசி 97ன்னு சொல்லி வந்துச்சுன்னா இந்த நம்பர் வரலாம். சிங்கிள் நம்பர் தான் எடுத்து ட்ரை பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு நம்பரை வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஏன்னா ஃபஸ்ட்டு சொன்ன பேட்டர்ன் தான் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.